வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். செந்தில் பாலாஜி விடுதலை ஆகிட்டார். அது சம்மந்தமாக நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ அமைச்சரை விரிவாக்கத்தில் அவர் அமைச்சராக போகிறாரு. பல பேரை ஆறு பேரை மாற்றம் செஞ்சுருக்காங்க. புதிய அமைச்சரெல்லாம் உருவாக்கியிருக்காங்க. அது இப்போ கூட பதவியேற்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தான் நமக்கு விவரம் தெரியும். இப்போ நான் ஏற்கனவே பிஜேபியும் திமுகவும் கூட்டணி சேர்ந்துட்டாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். அதுக்கு ஆதாரம் தான் காங்கிரஸ் திமுகவை இது, கம்யூனிஸ்ட் திமுகவை இது, விடுதலை சிறுத்தை திமுகவை இது அப்படின்னு நம்ம ஒரு சாட்சியெல்லாம் நம்ம அதை சொல்லியிருந்தோம் வீடியோவில், பல வீடியோவில். இன்றைக்கி என்ன ஒரு கூடுதல் சாட்சி நம்ம சொல்ல வர்றோம்னா, கீச்சின்னு பொன்முடியை உள்ளே இருந்து வெளியே வந்தவனா பதவி ஏற்றுக்கிற முடிஞ்சா பொன்முடியால்? கேட்டால் கவர்னர் குபில்னு ஆளுநர் இதே மாதிரி ரவி என்ன வந்துட்டார், நான் ஹரியானா போக வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஹரியானா போயிட்டு கடைசியில் சுப்ரீம் கோர்ட்டு போய் ஹைகோர்ட்டு போய் உத்தரவு வாங்கிட்டு வந்ததே அவருக்கு பதவி பிரமாணம் செய்ய முடிஞ்சிச்சு. அது வரை செய்ய முடியலை. என்ன காரணம்? அது போன பீடு இது, இந்த பீடு அவங்களுக்கு சீட்டு குறைஞ்சி வச்சு திமுகவுக்கு சீட்டு கூடிருச்சு அப்படிங்கிற அடிப்படையில் இப்போ என்ன போச்சு, ரெண்டு பேருக்கு காம்ப்ரமைசன் பண்ணி ஏதாவது நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள அனுசரணையாக போய்கிட்டாத்தே நம்ம இங்கே அணியை ஆளலாம் நானும் ஆளலாங்கிற மாதிரி ஒரு கூட்டு ஒரு உடன்பாடு அவங்களுக்குள்ளே ஏற்பட்டுருச்சு. இதுக்குத்தான் இன்னைக்கு 6 செந்தில் பாலாஜி உள்ளே இருந்து வெளியே வந்திருக்காரு. 1.5 வருஷம் உள்ளே இருந்து வெளியே வந்திருக்காரு. இதுக்கு உடனே இன்னைக்கே ஹரியானா போக்கணும் அவரு. ரவி கவர்னர் போலையா, விளக்கம் கேட்கல எதையும். இந்த அமைச்சர் எப்படி, அந்த அமைச்சர் எப்படி, இந்த சட்டம் என்னாச்சு, அந்த சட்டம் என்னாச்சு, நோட்டமெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. இப்போ என்னாச்சு, எந்த விளக்கமும் கேட்கலையே. இது வந்து என்ன தெரியுது? நீ இப்போ டெல்லிக்கு போயிருப்பீ இல்லையா? கீச்சுனா நான் டெல்லிக்கு போகிறேன், இன்னைக்கு பதவி ஏற்க முடியாது, ஆனால் எப்போ சௌரியம் இருக்கோ அப்போ வந்தாத்தேன் அப்படிங்கிறது ஆளுநர். இவங்க உடனே எடுத்துக்கிட்டு திமுக எடுத்து கோர்ட்டுக்கு போகிறது, ஹைகோர்ட்டுக்கு போகிறது, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறது, ஜனாதிபதிகிட்ட போகிறது, எதிர்கட்சிக்காரனை கூற கூட்டிகிட்டு ஆச்சாக்கும் பூச்சாக்குங்கிறது இப்போ காணாமே. இவரும் கோர்ட்டுக்கு போகல, கவர்னர் ஜனாதிபதிகிட்ட இவரும் போகல, எதிர்கட்சிக்காரனையும் கேட்கல. குபின்னு ஒரு சீட்டை கொடுத்தாரு. ஒரு துண்ணு மூணு மூணு முளை சீட்டை ஒரு சீட்டை கொடுத்தாரு. இந்தாங்க என்ன மந்திரி கவர்னர் வாங்க பதவி ஏற்று கொடுங்க. அவர் ஒன்று, நீங்கள் யாரை வேணாலும் ஏற்றுக்குங்க, நான் இல்லை. அவர் ஒன்று. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, ரெண்டு பேரும் காம்ப்ரமைசன் ஆகிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் சட்ட நடவடிக்கை முக்கியம் இல்லை, அவங்க உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், அவ்வளோதான் அரசியல் அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. இப்போ காங்கிரஸ்காரங்க எதுக்காம என்ன ஒன்று வாங்குறீங்க? பாரு, 2 நாள் கழிச்சு பாருங்க, 2-3 நாள் கழிச்சு பாருங்க, காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்டு விடுதலை சித்தாங்க சுயரூபத்தை காட்டிடுவாங்க, ஆய்வுன்னு கிளம்பிடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி கூட்டணி வச்சுட்டியா, உடன்பட்டு போயிட்டியா, எங்கே இப்போ எங்கேயா நீங்கள் சரியாக இருந்தேன்னா நீங்கள் மேடையில் நேற்று கூட பவள விழா அவர் முப்பெரு விழாவில் கூட ஆர் ஸ்டாலின் வந்து பிஜேபியை கடுமையாக வஞ்சிருக்காரு. எங்கள் கூட்டணியை உடைக்க பார்க்குறிய அப்படி இப்படின்னு. கூட்டணியை உடைக்க பார்க்குறேன்னா இன்னைக்கு அவர் டெல்லி போகணும்ல, கவர்னர் ஏன் போக மாட்டேங்கிறாரு? இன்னைக்கு கவர்னர் பஞ்சாப் போகணுமே, இன்னைக்கு ஹரியானா போகணுமே, ஏன் போக மாட்டேங்க? இத்தனை கூட போனாரு. 3 வருஷமா கவர்னர் அங்கேயா போய்கிட்டு இருக்காரு. நீங்க ஒன்று கொடுக்க வேண்டிய இல்லை இல்லை நான் டெல்லி போக வேண்டியிருக்கு அர்ஜென்ட்டாங்கிறது. அப்போ பதவி ஏற்போல ரத்து. இன்னொரு நான் ஒரு ப்ரோக்ராம் சொல்றேன், இல்லை நான் ஹரியானா போக வேண்டியிருக்காரு ரத்து அப்படிங்கிறது. இன்னொரு நாள் நான் அமித்ஷா பார்க்க வேண்டியிருக்கு அது ரத்து அப்படிங்கிறது. இப்போ காணாமே இன்னைக்கு ஏன் போகல? நான் கேட்குறேன், கவர்னர் இன்னைக்கு போக முடியானே, இன்னைக்கு ஏன் போகல? ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டிய? என் கருத்து அதே, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டிய, அதனால நீங்கள் எங்கேயுமே போக மாட்டீங்க. எங்கே இருந்து ராஜ்பவனை விட்டு நீங்கள் படுக்கையை போட்டு ஒரு 3 முட மூணு தலவாணியை போட்டு படுத்துக்கிறீங்க, எங்கேயும் போக மாட்டிய. உடனே ஸ்டாலினுக்காக எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பீங்க எல்லாமே. இது வந்து அவங்களுக்கு பிடிக்காது, காங்கிரஸ்காரங்க பிடிக்காது. அதனால இது ரெண்டு பேரும் கூட்டணி ஆயிடுச்சு. அழகா என்ன கடை திருமாவளவன் ஆட்டோமேட்டிக்காக எதிர்த்துடலாம். சும்மா நாடகம் நடிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா போயிட்டாங்கயா, யார் வந்தாலும் தடுக்க முடியாது. அதை அவங்க ரெண்டு பேரும் ஒன்று மண்ணா போயிட்டாங்க, இதுல தெரியலையா? அதனால நம்ம ஏற்கனவே சொன்னதே, நம்ம தமிழ்நாட்டிலே நான் ஒருத்தன் சொன்னேன், பிஜேபி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. நான் முன்னாடியே சொல்லிட்டேன். உதயநிதி சந்திக்கும், பிரதமரை சந்திக்கும் போதே சொல்லிட்டேன் போன போட்டுலையே. அப்போ அன்னைக்கு யாருமே நம்பலை, இந்த அன்னைக்கு நம்பிட்டியே. இன்னும் போக போக பாருங்க, எடக்கு மடக்கா எல்லாமே நடக்க போகுது.